ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நாம் இன்னைக்கு வீடியோல கஜுராஹோ கலை கோவில்களை பத்தி தான் பார்க்க போறோம். காதல், காமம், ஆன்மீகம் அப்படின்னு கஜுராஹோ கனவில் ஒரு சிற்பம் கண்ணில் மிதக்குதே அப்படிங்கிற பாடல் வரிகள் மாதிரி கஜுராஹோ சிற்பங்களை நிஜத்திலே பார்த்தோம்னா நாமளே மெய் மறந்து அந்த அழகுல மிதக்க தான் செய்வோம். கற்கள் தோறும் காவியங்கள் ஓடும் ஒரு கலையோட அப்படின்னு கஜுராஹோவை வர்ணிச்சாலும் அது மிகையாகாது. புகழ்பெற்ற இந்திய சுற்றுலா தலங்கள்ல ஒன்றான கஜுராஹோல மத்திய கால இந்து அப்புறம் சமண கோயில்கள் அதிக அளவுல இருக்கு. உலகத்தின் 7 அதிசயங்கள்ல ஒன்னா இருக்கிற தாஜ்மஹால் மதிக்கப்படுறது மாதிரி இந்தியாவோட 7 அதிசயங்கள்ல ஒன்னா கஜுராஹோ கோயிலும் போற்றப்படுது. மத்திய பிரதேச மாநிலத்தின் புந்தேல்கண்ட் பகுதியில இருக்கிற சட்டர்பூர் அப்படிங்கிற மாவட்டத்துல இருக்கிற ஒரு சின்ன நகரம் தான் கஜுராஹோ. இந்த பகுதிக்கு பக்கத்துல விந்திய மலைத்தொடர் இருக்குது. மலைத்தொடர்ல இருந்து வரும் சிப்சாகர், கஜுர் சாகர், அப்புறம் குதர் நதி, இந்த எல்லா நதிகளுமே இந்த பகுதிக்கு வளம் சேர்க்குது. நதிகளின் கரையோரங்கள்ல மணல் கற்கள்னால அமைஞ்ச நகரம் தான் கஜுராஹோ. சுமார் 20 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல சிற்ப பூமியை திகழும் கஜுராஹோல 85 கோயில்கள் இருந்ததாகவும் அதுக்கப்புறமா வெள்ளத்துல சிதஞ்ச காரணத்தினால இப்போ 25க்கும் குறைவான கோயில்களை எஞ்சி இருப்பதாகவும் வரலாற்று பதிவுகள் சொல்லுது. காதலையும் காமத்தையும் கொண்டாடுபவர்கள் வாழ்ந்த பகுதிக்கு ஆதாரமா இங்க இருக்கிற கலை சிற்பங்கள் இருக்குது. பலரும் காதலர் தினத்தை எதிர்க்கும் போது இங்க காமன் விழா, இந்திர விழா அப்படின்னு காதலுக்கும் காமத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிட்டு வராங்க. காதலுக்கும் காமத்துக்கும் ஆதாரமா திகழும் இந்த கலை கோயில்களை 1986வது வருஷம் நடைபெற்ற UNESCO மாநாட்டுல சிறந்த கட்டடக்கலை, சிற்பக்கலை, கலாச்சாரம், நாகரிகம், தனித்துவம் அப்படிங்கிற பட்டியலின் அடிப்படையில யுனெஸ்கோவின் 1வது அப்புறம் 3வது விதியின் கீழே உலக பாரம்பரிய இடமா ஏற்றுக்கிட்டாங்க. இந்தியாவின் பாதுகாக்கப்பட்ட இடங்களின் பட்டியலில் கஜுராஹோ கோயில்களும் சேர்க்கப்பட்டுச்சு. மத்திய இந்தியால இருக்கிற கலிஞ்சிட் பகுதியில கிபி 950ல இருந்து 1050 வரையிலான காலகட்டத்துல சந்தேலர் வம்சத்தினர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. சந்தேலர் அப்படிங்கிற சொல்லுக்கு சந்திர குலத்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். இவங்களோட ஆட்சியில முதல் தலைநகரமா அமைஞ்சது கஜுராஹோ. ஆனா சில வருஷங்கள்ல தங்களோட தலைநகரை 35 மைல் தொலைவுல உள்ள மகோபாவுக்கு மாத்திட்டாங்க. இவங்களோட ஆட்சி காலத்துல கஜுராஹோவில் கோயில்களை கட்டும் பணியை தொடங்கியிருக்கிறாங்க. இங்க இந்து, சமணம் அப்படின்னு 2 மதங்களை சார்ந்த சிற்பங்களும் கட்டிட அமைப்புகளும் அதிகமா இருக்குது. கஜுராஹோ கோயில்கள் 950வது வருஷத்துல இருந்து 1150வது வருஷம் வரையிலான 200 ஆண்டு காலகட்டத்துல சந்தேல வம்சத்தை சேர்ந்த முடியரசர்களின் ஆட்சி காலங்கள்ல கட்டப்பட்டதா சொல்லப்படுது. சந்தேல வம்சத்தை நன்னுகா அப்படிங்கிறவரை நிறுவியிருந்தாலும் இந்த வம்சத்துல வந்த யசோவர்மன் அப்புறம் தங்கா ஆகியோரின் ஆட்சி காலங்கள்ல ஏராளமான இந்து கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. அதுல 925ல இருந்து 950 வரையிலான யசோவர்மன் ஆட்சியில கட்டப்பட்ட லட்சுமணர் கோயில், சதுர்புஜர் கோயிலும், 950ல இருந்து 1008 வரைக்கும் தங்க ஆட்சியில கட்டப்பட்ட பார்ஸ்வநாதர் கோயில் அப்புறம் விஸ்வநாதர் கோயில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்குது. இவங்களுக்கு அப்புறம் 1017ல இருந்து 1029 வரைக்கும் கஜுராஹோ பகுதி ஆட்சி செஞ்ச வித்யாதரன் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கந்தாரிய மகாதேவர் கோயில் தற்போது எஞ்சி இருக்கும் கோயில்கள்ல ரொம்பவே பெருசாவும் கம்பீரமான கோயில்கள்ல பிரபலமானதாகவும் இருக்குது.
வித்யாதரனின் ஆட்சியில 1019 அப்புறம் 1022வது வருஷங்கள்ல கஜினி முகமது இந்தியாவின் மீது படையெடுத்து கஜுராஹோ பக்கத்துல பாந்தா மாவட்டத்துல உள்ள கருங்கற்களாலான கலிஞ்சர் கோட்டையை தாக்கி தோல்வி அடைஞ்சிட்டாரு. 13ஆம் நூற்றாண்டுல டெல்லி சுல்தானியர்கள்னால இந்த பகுதி கைப்பற்றப்பட்டிருக்கு. அது வரைக்கும் கஜுராஹோவில் இருந்த கோவில்கள் சிறப்பான முறையில பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. 1526வது வருஷத்துல முகலாய மன்னர் பாபர் கலிஞ்சர் கோட்டையை கைப்பற்றினாரு. இதனால இந்த கோயில்கள் கடுமையா சேதமாக்கப்பட்டுச்சு. 1812ல பிரித்தானிய இந்திய பேரரசால கலிஞ்சர் கோட்டை கைப்பற்றப்பட்டுச்சு. பலருக்கும் கோட்டையின் மீது காதல் இருந்ததுனால பக்கத்துல இருந்த கஜுராஹோ பகுதிகளும் அங்கிருந்த கலை பொக்கிஷங்களும் பார்க்கிறதுக்கு ஆளின்றி சிதிலமடைய தொடங்குச்சு. கோயில் பராமரிக்கப்படாதனால கட்டடங்கள்ல மரங்களும் புதர்களும் மண்டி ஒரு அடர்ந்த வனப்பகுதியாவே மாறிடுச்சு. 1838வது வருஷத்துல பிரிட்டிஷ் ராணுவ பொறியாளர் டி எஸ்பர்ட் இந்த கோயில்களை கண்டுபிடிச்சாரு. அந்த நேரத்துல 85 கோயில்கள்ல 22 மட்டும்தான் மிச்சம் இருந்தது. 1850 அப்புறம் 1860 வருஷங்கள்ல அங்கிருந்த கோயில்களை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று மேற்கு, கிழக்கு அப்புறம் தெற்கு பகுதி கோயில்கள் அப்படின்னு 3 பகுதிகளா பிரிக்கப்பட்டுச்சு. மேற்கு பகுதிகள் முழுக்க முழுக்க இந்து தெய்வங்களுக்கான கோயில்கள் இருக்குது. கஜுராஹோ கிழக்கு பகுதி கோயில்கள்ல இந்து கோயில்களும் ஜைன கோயில்களும் அடங்கி இருக்குது. சிவன் சார்ந்த 6 ஆலயங்களும் 8 விஷ்ணு ஆலயங்களும் விநாயகர் கோயில் ஒன்றும் ஒரு சூரிய கோயிலும் 3 சமணர் கோயில்களும் இருக்குது. ஒட்டுமொத்த கோயில்களும் 970வது வருஷத்துல இருந்து 1050க்குள்ள கட்டப்பட்டதா இருக்கலாம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க யோகிகள் பலர் தங்கியிருந்து யோகா, தியானம் இது எல்லாத்தையுமே பக்தர்களுக்கு கற்றுக் கொடுத்ததா வரலாற்று சான்றுகளும் இருக்குது. ஆய்வின்படி கேதார்நாத், கயா, காசி வரிசையில சிவபெருமானுக்கு உகந்த இடமா கஜுராஹோ பார்க்கப்படுது. சிவபெருமானுக்கு திருமணம் நடந்த இடமும் இதுதான் அப்படின்னு பலரால சொல்லப்படுது. பாலியல் ரீதியான சிற்பங்களுக்கு இந்த கோயில் பெயர் பெற்றிருந்தாலும் அங்கே 10% சிற்பங்கள் மட்டும்தான் காம சார்ந்த சிற்பங்களா இருக்குது. பெரும்பாலும் சுற்றுப்புற சுவர்கள்லையும் அங்கங்க இருக்கிற அடிப்பகுதி கற்கள்லையும் தான் புடைப்பு சிற்பங்களா பாலியல் சிற்பங்கள் இருக்குது. பாலியல் சார்ந்த பாடல்களும் அங்கே பொறிக்கப்பட்டிருக்குது. 5 கோயில்கள்ல மட்டும்தான் பாலியல் சம்பந்தமான சிற்பங்களை பார்க்க முடியும். இந்த காம சிற்பங்கள் அந்த காலத்துல பாலியல் தொழில்கள்ல ஈடுபட்டிருந்த பெண்களை பற்றி சொல்றதா தொழில் நிபுணர்கள் சொல்றாங்க. பெண்கள் நீராடுதல், ஒப்பனை செஞ்சுக்கிறது, ஆடைகள் மாற்றுவது அப்படிங்கிற வகையில ஏராளமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. மற்ற சிற்பங்கள் தெய்வங்களையும் பலதரப்பட்ட மக்களின் அன்றாட வாழ்வியல் முறைகளையும் குறிப்பிடுறதா இருக்குது. அரிதாரம் பூசும் பெண்கள், இசையமைப்பாளர்கள், குயவர்கள், விவசாயிகள் அப்புறம் நாட்டுப்புற நிகழ்வுகளை எடுத்துக்காட்டும் வகையில சிற்பங்கள் அமைஞ்சிருக்குது. இப்போ கஜுராஹோ பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். சந்தேல வம்சத்தினரால கோயில்கள் கட்டுமனை தொடங்கப்படுறதுக்கு முன்னாடி அந்த பகுதிகளை சுத்திலும் சுவர் எழுப்புறாங்க. ஒட்டுமொத்த பகுதியும் 8 வாயில்களை கொண்ட மதில் சுவர்னால கட்டப்பட்டிருக்குது. ஒவ்வொரு வாயிலின் 2 பக்கமும் அதிக அளவுல பேரீச்சை மரங்கள் வளர்க்கப்பட்டிருக்கு.
கஜுராஹோ அப்படிங்கிற பேரு கர்ஜுரவாகா அப்படிங்கிற பேர்ல இருந்து வந்ததாகும். இது சமஸ்கிருத சொல்லான கர்ஜூர் அப்படிங்கிற சொல்ல இருந்து பெறப்பட்டது. கர்ஜுரா அப்படின்னா பேர்ச்சம்பளம் அப்படின்னு அர்த்தம். இந்தியர்களின் மிகச்சிறந்த கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டா விளங்கும் கஜுராஹோ கோவில்கள் எல்லாமே கிட்டத்தட்ட இந்து கோயில் வடிவமைப்புகளை கொண்டது. பஞ்சயாதன முறைப்படி கட்டப்பட்ட இந்த கோயில்களின் 4 மூலையிலையும் 4 துணை கோயில்களையும் அதுக்கு அடித்தளமா இருக்கும் மேடை நடுவுல முக்கிய கோயிலையும் வச்சிருக்கிறாங்க. இந்த அமைப்பை பஞ்சயாதனம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்கள் எல்லாமே மணல் பாறைகள்னால கட்டப்பட்டது. கோயில்கள்ல சில கோயில்கள் சமண கோயிலாகவும் இதர கோயில்கள் இந்து கடவுள்களான மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் சிவன், துர்க்கை போன்ற பல்வேறு பெண் தெய்வங்களுடன் காணப்படுது. மிகவும் புகழ்பெற்ற கோயிலான கந்தாரிய மகாதேவர் கோயில் 84 விமானங்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்குது. இங்க இருக்கிற கோயில்கள் எல்லாமே காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் திறந்திருக்கும். இங்க இருக்கிற சில முக்கியமான கோவில்களை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். லட்சுமணர் கோயில் மேற்கு பகுதிகளில் உள்ள கோவில்கள்ல ரொம்பவே பழமையானது. இந்த கோயிலை கட்டிய ஆட்சியாளரின் பெயர்னால பெயரிடப்பட்டிருக்குது. அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய இந்த வைஷ்ணவ கோவிலின் நுழைவாயில்ல பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுடன் லட்சுமி, விஷ்ணுவின் துணைவிகள் இவங்களோட சிற்பங்களும் அதிகமா இருக்குது. கந்தாரிய மகாதேவர் கோயில் தற்போது எஞ்சியிருக்கும் கோயில்கள்ல மிகவும் பெருசாவும் கம்பீரமான அமைப்புகளுடனும் காணப்படும் கோயில்கள்ல மிகவும் பிரபலமானதா இருக்கிற இந்த கோவில் இந்திய கலைகள்ல 870க்கும் மேற்பட்ட தலை சிறந்த சிற்பங்கள்னால அலங்கரிக்கப்பட்டிருக்குது. இதுல 10% அதிகமான சிற்பங்கள் பல்வேறு பாலியல் தோற்றங்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும். இங்க இருக்கிற மாதங்கேஸ்வரர் ஆலயத்தின் உள்ள இருக்கிற 8 அடி உயர பிரம்மாண்ட லிங்க திருமேனியராக அருள் பாலிக்கிறாரு ஈசன். இது தவிர பெண் தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில தேவி ஜக்தம்ப கோவில், சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட விஸ்வநாத் கோவில், அப்புறம் விஷ்ணுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வராகா கோவிலும் சிறந்த சிற்பங்களுடன் காணப்படுது. சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சித்திரகுப்தா கோவில் வித்தியாசமான கட்டுமானத்தோட இருக்குது. எண் கோண குவிமாடம் கொண்ட மகா மண்டபத்தை கொண்டது இந்த கோவில். இங்க இருக்கிற பிரம்மா சரஸ்வதி சிற்பம் ரொம்பவே புகழ் பெற்றது. கிழக்கு பகுதியில இருக்கிற கோவில்களை பத்தி பார்க்கலாம். பார்ஷவநாதர் கோயில் கிழக்கு பகுதி கோயில்கள்ல பெரிதான பார்ஷவநாத் கோவில் 1860ல நிறுவப்பட்டிருக்குது. இந்த கோவிலின் கூரைகள்ல இந்து, புத்த, முஸ்லிம் மதத்தினரின் அடையாளங்களை சித்தரிச்சு வடிவமைச்சிருக்கிறாங்க. கண்டாய் கோவில். கண்டாய் அப்படிங்கிற சொல் கோவில் மணியை குறிக்குது. ஜெயின் கோவிலான கண்டாய் கோயில்ல மகாவீரரின் தாயார் கண்ட 16 கனவு காட்சிகள் புடைப்பு சிற்பங்களா வடிவமைக்கப்பட்டிருக்குது. கருடனின் மீது சவாரி செய்யும் பல கைகள் கொண்ட ஜெயின் கடவுள் உருவத்தையும் இங்க பார்க்கலாம். ஜெயின் பக்தர்கள் மகாவீரரை கடைசி தீர்த்தங்கரரா வணங்கிட்டு வராங்க. அதனால ஜெயின் ஆன்மீக யாத்ரீகர்கள் மத்தியில இந்த கோவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னா விளங்குது. இதை தவிர்த்து விஷ்ணுவின் குள்ள வடிவமான வாமன கோவில், அனுமன் கோவில், பிரம்மா கோவில், சவரி கோயிலும் இங்க இருக்குது. இப்போ தெற்கு பகுதியில இருக்கிற கோவில்களை பத்தி பார்க்கலாம்.
துல்ஹாதேவ் கோவில். கஜுராஹோல அமைஞ்சிருக்கிற கடைசி கோயிலான துல்ஹாதேவ் கோவில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அப்சரா அப்புறம் அலங்கார உருவங்கள் கோவிலின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சங்களா இருக்குது. சதல்புஜர் கோயில். கட்டடக்கலைக்கு நன்கு அறியப்பட்ட கோயிலான இந்த சதல்புஜர் கோயில்ல மட்டுமே பாலியல் தொடர்பான சிற்பங்கள் கிடையாது. இங்க 4 கரங்களும் 3 முகங்களும் கொண்ட பிரம்மாண்டமான விஷ்ணுவின் சிலை இருக்குது. இது தவிர மிகவும் பாழடைந்த கோயிலான பீச்சமண்டல் கோயிலும் இங்கே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you.